Hypertrophic cardiomyopathy or hypertrophic obstructive cardiomyopathy (HCM) இதை டீல் பண்றதுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணோம், HCM clinic. இந்த கிளினிக்கோட நோக்கம் வந்து இந்த பேஷண்ட்ஸ்க்கு ஏர்லியரா சீக்கிரமா ஒரு டயக்னோசிஸ் பண்ணணும். நம்பர் 2, ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் என்ன வகையான ட்ரீட்மெண்ட் தேவையோ, சில பேருக்கு பேஸ்மேக்கர் தேவை இருக்கலாம், சில பேருக்கு ஆப்ரேஷன் தேவை இருக்கலாம், சில பேருக்கு ஸ்பெஷல் மெடிசன்ஸ் தேவை இருக்கலாம். ஸோ என்ன தேவையோ அது ஒரு ஒரு பேஷண்ட் இண்டிவிஜுவலைஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. Number 3 is holistic care under one umbrella. என்ன வகையான ட்ரீட்மெண்ட் தேவை இருந்தாலும் விதின் காவிரி வடபழனி அந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அவைலபிள் இருக்கும். ஒரு நல்ல MRI எடுக்கணும், ஒரு நல்ல எக்கோ எடுக்கணும், அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் ட்ரீட்மெண்ட் இருக்கணும்னா everything is available here. So we have expert treatment here and surgeries. இது இந்த வகையான ஒரு 50% of these patient HCM diagnose patients வந்து சர்ஜரிஸ் தேவை இருக்கலாம். அதுக்குரிய ஸ்பெஷலைஸ் சர்ஜரி நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக நம்பரில் பண்ணியிருக்கோம். நம்ம results are very good. So this clinic is aiming to give a comprehensive and exclusive treatment for hypertrophic cardiomyopathy patients.
Registry மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். That is வர எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் அவங்களோட இன்ஃபர்மேஷன், டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸு, அவங்களோட பேக்ரவுண்டு, அவங்க வீட்டில் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி யாருக்கும் இருக்கா, இதெல்லாம் வந்து ப்ராஸ்பெக்டிவாக ஒரு ரெஜிஸ்ட்ரியாக முன்னாடி எடுத்துகிட்டு போகலான்னு பிளானில் இருக்கோம். இதோட மெயின் பர்பஸ் வந்து ஒன்று, எல்லாருக்கும் இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ரெண்டாவது, எங்களுக்கும் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறோம், ஒரு நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் நம்ம வந்து இந்த பிரச்சனையோட ஒரு 1000 பீப்புளை ட்ரீட் பண்ணுறோன்னா எப்படி ரிசல்ட்ஸ் இருக்குது, ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ், சார் சொன்ன மாதிரி சர்ஜரியோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டோ பேஸ்மேக்கரோ யாருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அதோட அவுட்கம்ஸ் எப்படி இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி இருக்கா, இல்லை அதோட கம்மியாக இருக்கா, இல்லை பெட்டராக இருக்காங்கிறது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரி இது வரைக்கும் இந்தியாவில் யாரும் பண்ணலை. அதனால் நாங்கள் இன்டென்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி ப்ராஸ்பெக்டிவ் ரெஜிஸ்ட்ரி ஹைபர்டிராஃபிக் கார்டியோமயோபதி எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the studies ரெட்ரோஸ்பெக்டிவாக இருக்குது. நாங்கள் ஒரு ப்ராஸ்பெக்டிவ் ரெஜிஸ்ட்ரியாக பண்ணணும்னு விஷ் பண்ணுறோம். அது பேஷண்ட்டுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
உங்க மக்களுக்கு என்ன சொல்ல வரணும் அப்படின்னு சொன்னோம்னா, இது வந்து ஒரு விழிப்புணர்வு. எல்லா வியாதி, எல்லா இருதயம் சார்ந்த வியாதிகளும் மாரடைப்பு கிடையாது. இது மாதிரியான வியாதிகள் இருக்கு. இது ஆக்சுவலா இது காமன், மாரடைப்பு அளவுக்கு காமன் இல்லைனாலும் இதுவும் ஒரு காமன், பட் அன்டயக்னோஸ்ட். இதை வந்து சரியா கண்டுபிடிக்க முடியாத நிலையில இருந்தது. இதுக்காக இந்த மாதிரி வியாதிகள் இது இப்போ வந்து ரீசெண்டாக பத்திரிகை அன்பர்கள் பத்திரிகை மூலமாகவும் நிறைய அவேர்னஸ் நிறைய ஊர்களில் நடக்கக்கூடிய. இப்போ ஒருத்தர் கபடி விளையாண்டுட்டு இருக்காரு, விழுந்து இறந்துட்டாரு, அவர் மாரடைப்புனால இறந்துட்டாரு.
அப்படிங்கிற மாதிரி நிறைய சடன் கார்டியாக், அதாவது நல்லா இருந்தவர் சடனாக இறந்துட்டாரு, ஒரு யங்கர் பர்சன், ஒரு வயதுல கம்மியான இருக்கிறவர் சடனாக இறந்து போயிட்டாரு, இவருக்கு என்ன காரணமா இருக்கும், இவர் நல்லா தானே இருந்தார், இவர் ஆரோக்கியமாக தானே இருந்தார், இவர் எதுவுமே ஸ்மோக் கூட பண்ணதில்லையே, இவர் ஏன் இறந்தார், இதுக்கெல்லாமே விடை வந்து இந்த மாதிரியான ரேர் டிசீஸ், அதாவது எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் கிடையாது, இது மாதிரியான மற்ற காரணங்களும் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அவேர்னஸ் தான் இருந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி இது வந்து காமனான டிசீஸ் தான். பட் இது வந்து நிறைய கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இது வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருந்திருக்கலாம். அந்த கண்டுபிடிக்க முடியாம இருந்து ஒரு சின்ன ஒரு அப்பாவியான ஒரு உயிர் இறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒரு உயிர் வந்து தேவையில்லாம போயிடக்கூடாது, ஒரு அன்டயக்னோஸ்டு ஒரு ட்ரீட்டபிள் கண்டிஷன், இதை கண்டுபிடிச்சா நம்ம குணப்படுத்த முடியும், இதை கண்டுபிடிச்சா இதுல இருந்து மரணத்துல இருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் தான் இது. இது இந்தியாவிலேயே இது ரெண்டாவது பெரிய கிளினிக்காக இது காவேரி வடபழனியில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இதுக்கு வந்து மெயினாக ஸ்கிரீனிங், அதாவது இந்த வியாதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக பெரிய பெரிய டெஸ்ட்டுகள்லாம் தேவையே இல்லை, சாதாரண டெஸ்ட்டுகள் தான். இது மூலமாக இதை கண்டுபிடிச்சு இதனால ஒரு அப்பாவியான ஒரு உயிர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கிளினிக்ஸ் தான் இந்த HOCM clinics.